பகுத்தறிவுவாதி நான் சொல்றேன், நல்ல சகுனம் மணி அடிக்குது. ஹலோ, யாரு? மேகலா பத்திரிகையா? என்னங்க வேணும்? சிஎம் பேட்டியா? இல்லைங்க முடியாதுங்க, அவர் தூங்குறாரு. அவரு எழுப்ப முடியாதுங்க. அவர் இந்த மாதிரி தூங்கி நான் பார்த்ததே இல்லை. இன்னும் நாலு நாள் இல்லையா? நாலு நாள்ல புது ஆளை தயார் பண்ணிட்டு போடுங்க. ஆ, நாலு நாள்ல தயார் பண்ணிடுறோம். இதே பேட்டிக்கு தயாராகிடுறோம். யார் வரப்போறது பேட்டி எடுக்க? ஆசிரியர் சித்ரா குப்தனா? ஆ, வரட்டும் சித்ரா குப்தா, நல்லா பொருத்தமாக தான் இருக்கும். இல்லை, அவர் மேல்நாடு போல. அவர் எங்க மேல்நாடு போறாரு? அவர் தான் மேலே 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 போய்க்கினே இருக்கிறாரு.
ஆ சாப்பிடு சார்.
என்ன வருதா தங்கவேலுக்கு ஸ்பெஷல் டீயா?
போ சார், எவ்வளோ ஸ்பெஷலாக தான் போட்டு கொடுக்குறேன், நல்லா இல்லைங்கிறாரு.
அவன் தான் ஆளுங்கட்சி சப்போர்ட்ராச்சே, டீன்னு சொல்லி தாதாங்கிரியே கொடுத்து பாரு, திருப்தியா இருக்காத. ஆமா, நீ தான் எதிர்கட்சி சப்போர்ட்ராச்சே, ஒண்ணு செய்ய. ஆளுங்கட்சி ஆசாமிகளுக்கு இங்கு டீ கிடையாது அப்படின்னு ஒரு போர்டு போட.
என்ன சார், நமக்கு தொழில் வேற கட்சி வேற.
நீ எவ்வளோ பெட்டர். இன்னைக்கு நிறைய பேர் கட்சி தான் தொழில்னே வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறாங்க. நீ எவ்வளோ மேல்.
பட்டாபி வாய மூடிய.
வாழை ஆட்டாதே ஒட்ட நறுக்கி விடுவே.
பட்டாபி
ஆனா உன் வாயா சொன்ன எதிர்கட்சி தலைவர் சவால் உட்கார் நியூஸ் படிக்கிற. டிஏ உயர்வு, குடிநீர் திட்டம், சமுத்திர நீரை குழாய் வழியாக. என்னடா இது எல்லாம் பழைய நியூஸா இருக்க? இது என்ன பழைய பேப்பரை பாரு.
பழைய பேப்பரா? ஆ ஆ இதோ இருக்குது இனி பேப்பர்.
ஆ கொண்டா இப்படி.
ஆ, ரயில் விபத்து ஐம்பது பேர் சாவுன்னு போட்டுருந்தானா சரிதான், பழைய பேப்பராக நினச்சி உள்ளே எடுத்துன்னு போட்டேன்.
ஆ ஆ சரியான அசடா இருக்கிய. இப்பெல்லாம் ரயில்னாலே சாவு இருந்தாலே அர்த்தம். ரயில்ல போகும்போது ஒன்று கொள்ளைக்காரன் பட்டால்னு சுட்டு கொண்டு விடுறான், இல்லைன்னா ரயிலையே கவுத்து விடுறான். எப்படி இருந்தாலும் சாவு தானடா. இந்த கண்ட்ரி உருப்படாதான் நான் சொல்றேன். இந்த கண்ட்ரி உருப்படாது.
ஏன் சார் எதனால் இப்படி ஆக்சிடென்ட் நடக்குது? என்ன மிஸ்டேக்குங்க
என்ன மிஸ்டேக்கா? ஒன்னா ரெண்டா எல்லாமே மிஸ்டேக் தான். சொல்ல போனா இந்த கண்ட்ரியே ஒரு மிஸ்டேக் தான். வெள்ளைக்காரன் என்னைக்கு இந்த நாட்டை விட்டு போனானோ அன்னைக்கு நமக்கெல்லாம் பிடிச்சி சனி கிண்ணு விட்டா வாடில்லை. எல்லாம் உருப்படாதுன்னா நான் சொல்றேன்னு.
பட்டாபி, கவர்மெண்ட்ல இவ்வளோ நல்லதெல்லாம் செய்யறாங்கயா. இப்ப கூட டிஏ இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்கயா.
ஆமா, பெரிய டிஏ அதெல்லாம் எலெக்ஷனுக்காக ஒரு ஸ்டண்டா. ஒரு பக்கம் விலைவாசி ஏறுறது, இந்த பக்கம் டிஏ கூட்டுறான், என்ன ஆக போறது? விலைவாசி விஷம் மாதிரி ஏற போறது. நீ குடும்பத்தோட தவிக்க போற. அதெல்லாம் உருப்படாதுன்னா நான் சொல்றேனே.
சார்? நம்ம சிஎம் பெரிய கில்லடி ஆள் சார்.
என்ன
வாரம் சக்கரை விலை தப்பு தப்பான்னு குறைஞ்சி போச்சு ஒரே வாரத்தில்.
அப்படிதான் வழிக்கு. என்ன இருந்தாலும் இந்த சிஎம் நமக்கு நல்லா தான் பண்றாரு.
கிழிஞ்சது போ. நீ தான் மெச்சுக்கணும் சிஎம். ஏண்டா சர்க்கரை விலை குறைஞ்சா போருமா? மனுஷன் என்ன காத்தாலேருந்து ராத்திரி வரல சர்க்கரையே உள்ள தள்ளிட்டு இருக்கா. நீ வேணா ஒன்று பது, சர்க்கரையை சீப்பா வாங்கிட்டு போய் ஆற்றுல உட்காந்து கறி, கூட்டு, ஊறுகாய், அப்பளம், சாதம் எல்லாத்தையும் சர்க்கரை போட்டு சாப்பிடு. டயபிட்டிஸ் வந்து செத்து போடுவ.
நல்ல பாயிண்ட் பிடிச்ச சார். ஆ, சக்கரை விலை குறைஞ்சா போருமா? மற்றது விலையெல்லாம் என்னாச்சு? கோழி விலை குறைஞ்சுதா? மீன் விலை குறைஞ்சுதா?
வரதா இனிமே உனக்கு மீன் எனாமாவே கிடைக்கும்.
எப்படி சார்?
அதான் சமுத்திர ஜலத்தை கொழா வழியா விட போறானே, நிறைய மீனெல்லாம் வரும், பிடிச்சி தின்னு. ரமாய்
பட்டாபி, கவர்மெண்ட்ல எது செஞ்சாலும் குறை சொல்லணுமா? இனிமே குடிநீர் பிரச்சனைங்கிறது நமக்கு கிடையாதுயா.
ஏண்டா, என்னைக்கு இந்த திட்டம் முடிஞ்சு என்னைக்கு குழால ஜலம் வந்து இவன் என்னைக்கு மீனை பிடிச்சி சாப்பிட போறான்? அதெல்லாம் உருப்படாதுடா, நான் சொல்றேன். அதெல்லாம்
சார் ஒரு டவுட் சார், இந்த சமுத்திர தண்ணி எடுத்து குடி தண்ணீராக மாற்றிட்டா சமுத்திரத்துக்கு தண்ணி காலி ஆகிடாது?
ஆ ஆ போட்டுமா?
அம்போன்னு மைதானமாக போடுவேன் சார்.
சமுத்திரத்து மேலேயே வீட்டை கட்டி தருவேன்னு சொல்லுவார் நம்ம சிஎம். சமுத்திர வீட்டு வசதி வாரியம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு வேண்டப்பட்டவனா சேர்மனா போடுவார். இல்லை எதுக்காடா வேண்டப்பட்டவனுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்கு தானே. ஆ
யார் யார் வேண்டப்பட்டவங்க? கான்ட்ராக்டர் கட்சிக்காரனுக்கா கொடுத்துருக்காங்க, பெரிய தொழிலதிபர் கொடுத்துருக்காங்க, சீஃப் இன்ஜினியர் பார்த்து ஓகே சொல்லியிருக்காரு. எல்லாம் தான் பேப்பர்ல இருந்த பட்டாபி.
இதெல்லாம் ஒரு பேப்பர். பேப்பர்னா அமெரிக்கால பார்க்கணும். அரசாங்கத்தையே ஒரு ஆட்டு ஆட்டி போடலாம், அதான் பேப்பர்காரன். நம்ம ஊர் பேப்பர் என்ன பொட்டலம் கட்டலாம், கழுது சாப்பிடும், வேற என்னடா. அதெல்லாம் உருப்படாதுடா, நான் சொல்றேன். நம்ம ஊர் பேப்பர்.
சார் நம்ம கட்சி பத்திரிக்கை ஒன்று தான் சார் பத்திரிக்கை.
ஆ உங்க கட்சி பத்திரிக்கை இது இருக்க படிக்கட்டுமா?
ஆ ஆ படிங்க படிங்க.
கேளு. சிங்கமே சீரியழு,
ம்
புலியே புறப்படு, காளையே எழுந்திரு.
ம்
மனுஷனுக்காக நடத்தலையே அவங்க பத்திரிக்கை. அதெல்லாம் உருப்படாது, நான் சொல்றேன், அதெல்லாம் உருப்படாது. என்ன இது சிங்கம், புலி, கரடி, காளை, ஏடா தூவா இருக்கிறான்? அதெல்லாம் என்னடா இது இப்ப?
சார் நீ என்னதான் சொல்ற? ஆளுங்கட்சியும் தாக்குற, நம்மளையும் தாக்குற, யார் தான் ஒழுங்குங்கிற?
எல்லாம் ஒரே லட்சணம் தான்.
ஆமா, யாருக்கு தான் ஓட்டு போட போற?
நான் யாருக்குமே போட மாட்டேன். என் ஓட்டை கொண்டு போய் குப்பைத்தொட்டில போடுவேன். அதாவது ஆட்சிக்கு வந்து நம்மளை அவஸ்தைப்படுத்தாத இல்லையா?
வாயா சின்னையா, வா வா வா.
வா சென்னையா, சரி பார்த்து ரெண்டு நாள் ஆகுது.
வாடா வா.
ஒன்றும் இல்லையா, நம்ம சேரியாண்ட ஒரு சோமாரி
ஆ
ஆ
கள்ள சாராயம் காய்ச்சிட்டான்.
டீ சாப்பிடு, டீ சாப்பிடு.
அப்படியா? போலீஸ்காரன் சொன்னா அவனுக்கு பணம் கொடுத்தா போறமே விட்டுருவானே.
அதான் செய்யறேன்னாங்க.
ஆ
நான் தான் தட்டு நிறுத்தி இந்த சோமாரி மேல கேஸ் நடத்துங்க நான் உட்காந்துக்கிறேன்.
அதான் சரி.
எஸ் சார், இந்த கைது என்னத்துக்கு கள்ள சாராயம் காய்ச்சறான்?
ஆ
அதான் இப்ப அரசாங்க சாராய கடையிலேயே கள்ள சாராயம் கிடைக்குது.
கேட்டுக்கோ தங்கவேலா, கவர்மெண்ட் லட்சணத்துக்கு கேட்டுக்கோடா. அதெல்லாம் உருட்டாத, நான் சொல்றேன். அதெல்லாம்
ஆமா, இவன் என்ன சொன்னா என்ன? இந்த தடவை எலெக்ஷன்ல எங்க கட்சி தான் ஜெயிக்கும்.
அந்த மாதிரி எதுனாச்சும் நடந்துச்சு இந்த சின்னையன் பொல்லாதவன் ஆர்ப்பான் ஜாகிரதை.
என்னையா பண்ணாத, உன்னால என்ன பண்ண முடியும்?
பாரு, மறுபடி இந்தாலே கெல்ச்சி சிஎம்மா வந்துட்டா என்ன நடக்குதுன்னு நீ பாரு. நீ
போறியா? என்னடா அவங்கிட்ட போய் ஏன்டா வாய் கொடுக்குற? ஓடக்கூட முடியாது உன்னால. எவ்வளோ பெரிய சைஸு. வா
வா மரகதம், வா
வா வா வா வா
வா வா வா வா.
கூட இங்க வச்சுட்டு போவா.
பார் சார், இவளுக்கு கடை முன்ன ஸ்டாக்கெல்லாம் இங்கே தான். ஆ வச்சுட்டு போ.
ஆ
மரகதா, இந்த தடவை எலெக்ஷன்ல நீ எந்த கட்சிக்கு ஓட்டு போட போற?
யாரு கேக்குறாங்களோ அவங்களுக்கு போடுறது தான்.
ஆ கரெக்டா சொல்றாடா அவ.
பாருங்க, நான் என் கட்சி கேட்குறேன்.
உன் கடையில கூடைய வச்சுட்டு போவ இடம் கொடுக்குறியே, உன் கட்சிக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லுவேனா?
என்ன விசுவாசம் பத்தியா? ஒரு நாய்க்குட்டி கூட அவ்வளவு விசுவாசம் இருக்காதுடா.
அப்ப என் கட்சிக்கு ஓட்டு இல்ல நீ?
ஐயா, நீ நம்ம வாடிக்கைக்காரராச்சே, உனக்கு எப்படியா ஓட்டு இல்லைன்னு சொல்லுவாங்க?
அதானே.
எப்படி ரெண்டு கட்சிக்கு போடுவேன்?
ஒரு ஓட்டா? இதனை அது அக்கிரமகுது. போன எலெக்ஷன்ல மூணு தப்பா ஓட்டு போட சொன்னாங்களே, மூவஞ்சு பாஞ்சு ரூபா கொடுத்தாங்களேயா. இந்த தப்பா மாத்திக்கினாங்களா? ஒரு ஓட்டு தானே அப்ப?
ஆமா.
அஞ்சு ரூபா தானா? ஐயா,
ஐயோ என்னடா இது?
ஏழைங்க வவுத்துல இப்படி அடிக்கிறானுல.
ஏண்டா இந்த கண்ட்ரி எங்கேயாவது உருப்பிட மாட்டாரு பாடுறா.
நாங்க இது உங்கால இந்த நாட்டு பொறுத்தா ராஜுவோட பேஜாராகுது. என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான். எல்லாம் எழுதியே கொடுத்துக்கிறான் அவனுக்கு. நான் சிஎம் ஜெயபாண்டியன் ஒவ்வொரு சமயத்துல இப்படி இப்படி நடந்துக்கு வர்றான், பார்த்து இதே மாதிரி நடந்துக்கிடான்னு ஒவ்வொன்றும் எழுதியே கொடுத்துக்கிறேன். இன்னும் என்னை பார்த்தாலே சாமி சாமின்றான். என்ன செய்ய போறானோ என்ன ஆக போகுதோ ஒன்றும் புரியல.
சாமி கும்பிடுற சாமி,
உட்காரியா சாமி? நாற்காலியில் உட்காரியா? நீ யாருக்கும் மரியாதை காட்ட தேவையில்ல, உனக்கு தான் எல்லாரும் மரியாதை காட்டுவாங்க.
நிஜமாவே மரியாதை கொடுங்க வந்தா
அந்த மாதிரி ஆள்லாம் நம்மளை தேடி வரமாட்டானுங்க.
எல்லாரும் உங்களை மாதிரி ஆளுங்க தான் வருவாங்களா?
ஓ, இன்னைக்கு சிஎம் பிறந்த நாள், அது தொட்டு வாழ்த்து தெரிவிக்க எல்லாரும் வருவாங்க. பார்த்து எழுதி கொடுத்த மாதிரி ஒழுங்கா நடந்துக்க.
நான் ரெடிங்க. முருகா முருகா, நீதான் என்ன காப்பாத்தணும் முருகா.
யோ, இதெல்லாம் பாத்ரூமோட விட்டுறணும்னு சொல்லியிருக்கனா இல்லையா? முருகன் இருக்குல்ல, பாத்ரூமை விட்டு வெளில வந்தியானா தாயார் தான் தெய்வம். யாரு?
தாயார்.
அவ்வளவுதான். ஆ ஆ
மாலை போடும்போது என்ன சொல்லணும்?
எனக்கு எதுக்குங்க மாலை? மாலைக்கு பதிலா நிறைய அறிவாளி ஏதோ புஸ்தகம் வாங்கி கொடுத்தா நல்லா படிச்சிருப்பேனே.
ஆ எழுதி கொடுத்துருங்க எல்லாம். ஆ வை வை உள்ள வைங்க.
ரெடியா இருக்குதுங்க.
ஆ ஆ வாப்பா, ஒரு ஆள வா வா.
எனக்கு எதுக்குங்க மாலை? மாலைக்கு பதிலா நல்லா படிச்ச ஆளுக்கு புஸ்தகம் வாங்கி கொடுத்திருந்தா அவனா நல்லா படிச்சிருப்பான். அறிஞர் அறிவாளி.
என்னங்க சொல்றாரு இவரு?
நல்ல வேளை அவன் காது கேட்காத போட்டான் அவன். இவனே காது கேட்கறதா இருந்தா நம்ம கதி என்ன அவருக்கு?
அழகான தத்துவங்க.
ஆ, நான் இப்ப பேசுனது தத்துவன்றாங்க. இந்த மாதிரி நாலு பேர் இருக்க கொண்டு தான் நானும் தலைவனா இருக்க முடியும். வாங்க, நமக்கு என்ன ரைட்லயே வாங்குதா? வாங்க, அப்படியே வாங்கிக்கிறேன், வாங்க நீங்க. ஆ, வாங்க. ஓகே, பார்த்து வைகா நடந்துக்கையா. ஆ, வாப்பா.
எனக்கு எதுக்குங்க பழம்? வீட்டுல உங்க சம்சாரத்துக்கிட்ட கொடுங்க,
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க.
அப்ப உங்க குழந்தைகிட்ட கொடுங்க.
சிஎம் ஆசியமா பேசுறாரு. என்ன ஆசியா ஆசியா ஆசியா.
இருங்க, கொஞ்சம் இருங்க, ஏதோ வாசனை அடிக்குதே. என்னங்க கையில என்ன கமர் கட்டா?
தெரியாதனமா வாங்கிட்டு வந்துட்டேங்க, மன்னிச்சிருங்க.
ஐயோ கமர் கட்டாரு உசுருங்க, கொடுங்க. கமர் கட்டு, கமர் கட்டு, கமர் கட்டு. ஐயோ
அழகப்பெருமாள், நம்ம சிஎம் பண்பை பார்த்தீங்களா? ஒரு ஏழை கொண்டாந்தான்றதுக்காக கம்மர் கிட்ட கூட வாங்கி துண்டுறாரு பாத்தீங்களா? அந்த காலத்துல கிருஷ்ண பரமாத்மா குசேலர் கொண்டாந்தான்றதுக்காக கம்மர் கட்டு வாங்கி துண்ணார்னு சொல்லுவாங்க.
அது அவளுங்க.
ஆ, அவுல் கம்மர் கட்டு துண்ணார்னு சொல்லுவாங்க. அது கதை, இது சரித்திரம். தம்பி, உன் ஊட்டாண்ட போய் எல்லாரும் கையிலும் நம்ம சிஎம் பண்பை பத்தி சொல்லுப்பா.
சொல்லு.